நிஜமா சந்தோஷமா இருக்கேன்.
நீ செம்ம அழகா இருக்கீங்க கண்ணுக்கு. ஆமா, நீங்க தான் சொல்லவே மாட்டேன்றீங்க, அமைதியா திருத்துன்னு முழிச்சு நிக்கிறீங்க.
நான் தான் பதில் சொல்லிட்டேனே.
இப்பதான் அவுட்டு. மேபி உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அவளை கமெண்ட் பண்ண சொல்லுங்க,
கமெண்ட் பண்ணிடுங்க.
அதை பார்த்து அவங்க தெரிஞ்சுப்பாங்க. கேமரா எல்லாம் சொல்லக்கூடாதுங்க, அப்புறம் எல்லாம் வந்து என்ன கேட்பானுங்க.
இல்லைங்க, ஆதார் கார்டு வேணா காட்டுறேன் பாருங்க.
ஹாய், உன் பேரு என்ன பண்றீங்க?
ஓகே, ஹாய். அனுஷ்யா. ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன்.
பொய் சொல்லாதீங்க.
நிஜமா சந்தோஷமா இருக்கேன்.
இல்லையே, செம்ம அழகா இருக்கீங்க கண்ணுக்கு.
Thank you.
Okay, என்னன்னா நம்ம ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணலாம். I think என்னன்னா அந்த மாத்தி யோசின்னு சொல்லிட்டு ஒரு கேம் இருக்கும் தெரியுமா? I think நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் ஒரு பதில் சொல்லணும்.
ம் ஆ ஓகே.
அதாவது நான் கேட்கறதுக்கு அப்படியே ஆப்போசிட்.
ஓகே, தெரியும், பார்த்துருக்கோம்.
ஓகேவா? தெரியும்ல உங்களுக்கு? எக்ஸாம் பார்த்துருக்கீங்களா?
ஆ,
ஓகே. யூஸ் பண்ண வேர்டு யூஸ் பண்ணக்கூடாது. அதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் யோசிக்கக்கூடாது. ஓகேவா?
கண்டிப்பாக யோசிப்பேன்னு நினைக்கிறேன்.
சும்மா ஒரு ட்ரை பண்ணுவோமா?
ஆ ஓகே.
சரி, ஓகே. சாப்பிட்டீங்களா?
நேற்று ஆஃபீஸ் போயிட்டு வந்தேன்.
நேற்று சாப்பிட்டீங்களா? வந்துட்டீங்களா?
நாளைக்கு வந்து திருப்பும் ஆஃபீஸ் போவேன். ஆ, ஒரே வார்த்தை பேசக்கூடாது சொன்னீங்களே, பரவாயில்லையா?
ஆஃபீஸ் எங்கே இருக்கு? சொல்லிட்டீங்களா? அதான் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கப்பா.
ஆ, இல்லை, முத தடவை விளையாடுறதா இருந்தது. ஆ ஆ,
சரி, ஓகே, ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். ஓகேவா? ஹாய்.
திரும்பியும் ஹாயா? முதல்ல இருந்தா?
ஆஹா, கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே. ஓ அப்படியா?
ஆமாம். சரி, ஓகே, ஃபர்ஸ்ட்லேருந்து போயிடுவோம்.
ஆ ம்.
எதுக்கு டின்னர் வந்தீங்க?
நாளைக்கு நான் வந்து வெஜிடபிள் ரைஸ் செய்யலான்னு இருக்கேன்.
இன்னைக்கு என்ன ரைஸ் செஞ்சீங்க?
நேற்று என் ஆஃபீஸில் ரொம்ப ஃபன்னாக போச்சு.
வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா?
எங்கள் அப்பா நெக்ஸ்ட் மந்த் வந்து ரிட்டையர் ஆகுறாரு.
ஓ, ரிட்டையர் ஆகுறாரா?
அதனால் நாங்கள் வந்து ஒரு டே அவுட் பிளான் பண்ணியிருக்கோம்.
ட்ரீட் வைப்பீங்களா? அப்படியா? சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம அவங்க அப்படியே திக்கி திணறுதான் அவங்க பேசுலேயே தெரியுது.
முடிஞ்சிருச்சா? இல்லை முடியல.
இல்லை, முடிஞ்சிருச்சு, அவுட் ஆயிட்டீங்க.
அவுட் ஆயிட்டேனா? எதுக்கு?
சரி, ஆமா, நீங்க தான் சொல்லவும் மாட்டேன்றீங்க, அமைதியா திருத்துன்னு முழிச்சு நிக்கிறீங்க.
நான் தான் பதில் சொல்லிட்டேனே.
இப்பதான் அவுட்டு. எப்படினாலும் நான் உங்களை அவுட் பண்ணிடுவேன். சரி, ஓகே, உங்களுக்கு நீங்க அவுட் ஆனதுனால உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். ரொம்ப சிம்பிளா கேட்குறேன்.
ஜெயிச்சிருந்தாலும் கேட்டிருப்பீங்க.
சரி, கடி ஜோக்கு மாதிரி ஒன்று கேட்குறேன்.
சரி, ஓகே.
ஓகேவா?
ஆ சொல்லுங்க.
சும்மா உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அப்படியே.
நான் கேட்கவா?
இல்லை, நான் கேட்குறேன் உங்களுக்கு.
நீங்கள் கேளுங்க.
ஈஸியாகவே கேட்குறேன்.
ம்.
எல்லா லெட்டருமே வரா மாதிரி ஒரு வேர்டு ஒன்று சொல்லுங்க.
எல்லா லெட்டர்னா A to Z?
எல்லா லெட்டருமே வரா மாதிரி ஒரே வேர்டு.
A to Z தான்.
ஏங்க, அது ஒரு வேர்டாக சொல்லுங்க.
ஏபிசி.
இப்போ எக்ஸாம்பிள், இது ஒரு கடி ஜோக்கா யோசிங்க, அப்படி யோசிக்காதீங்க.
அது எப்படி A to Z எல்லாமே ஒரே வேர்டாக இருக்கும்? அப்படியா? ஓ அப்படியா, சரி. எல்லா வேர்டும் வர மாதிரி ஏ
ஒரே லெட்டர்.
தெரியல.
ஷூரா?
ஷுவர்.
ஓகே, மேபி உங்களுக்கு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அவளை கமெண்ட் பண்ண சொல்லுங்க,
கமெண்ட் பண்ணிடுங்க.
அதை பார்த்து அவங்க தெரிஞ்சுப்பாங்க.
ஓகே.
இல்லை நானே சொல்லிடுறேன். Post box.
ஓ Okay. ஐயோ, ரொம்ப பழைய ஜோக் போல, மறந்துட்டேன்.
ஓகே, மேரிடா?
மேரிட்.
அப்படியா?
எஸ், 2 கிட்ஸ் இருக்காங்க.
உண்மையாவேவா? ஐயோ அடே, உண்மையாவேவா?
எஸ், நிஜமாவே.
இது கேமரா எல்லாம் சொல்லக்கூடாதுங்க, அப்புறம் எல்லாம் வந்து என்ன கேட்பானுங்க.
இல்லைங்க. ஆதார் கார்டு வேணா காட்டுறேன் பாருங்க.
ஆதார் கார்டை பார்த்தா ஒரே மாதிரி இருக்க மாட்டீங்களே. ஏன்னா ஆதார் கார்டு எடுத்தவங்கன்னா அந்த மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. ஏன் ஆதார்?
சரி, பேன் கார்டு பாருங்க.
சரி ஓகே, கல்யாணம் ஆயிடுச்சு. சரி, அப்போ உங்ககிட்ட இந்த கொஸ்டின் கேட்கலாம். மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு, நல்லா போயின்னு இருக்கு.
சூப்பராக போயிட்டு. லவ் மேரேஜா?
Love marriage.
சூப்பருங்க, லவ் மேரேஜ். ரெண்டு பசங்க இருக்காங்க.
குழந்தை, பையன், பொண்ணு.
ஓகே, எப்படி ஆக்சுவலி அது ஒரு சர்வே பண்ணிட்டு இருக்கீங்க இந்த மேரேஜ் லைஃப்? ஃபஸ்ட்டு சிங்கிளான ஒரு லைஃப் இருந்திருக்கும், அப்புறம் லவ் பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு லைஃப் இருந்திருக்கும்.
ம் ம்
இப்போ வந்து மேரேஜ் பண்ணி குழந்தைங்க வந்துட்டு அதுக்கப்புறம் கமிட்மெண்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய ஒரு பெரிய ஒரு இதே பாரமே வந்திருக்கும் நம்ம தலைக்கு மேலே.
ம்
எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க? இப்போ புதுசாக லவ் பண்ணுறவங்க இல்லை கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னா என்ன விஷயம் சொல்லி ஷேர் பண்ணுவீங்க?
Oh, it's like part of our life.
Okay
So எது நடந்தாலும் life has to move on சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான்.
ஓகே
கல்யாணம், குழந்தை, கடமைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டே தான் இருக்கணும். ஆஸ் அ விமனாக லைக் எந்த சப்போர்ட் இல்லாமல் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் நமக்கு தைரியம் கொடுக்கும். நான் அப்படி தான் தைரியமாக இருக்கேன், அப்படி தான் நான் சர்வே பண்ணிகிட்ருக்கேன், அப்படி தான் என் லைஃப் லீட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே,
So whatever happens ladies, so அதை don't like, அதாவது நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள் கண்டிப்பாக.
gentleman
யாருக்காகவும் லைக் ஒர்க், அந்த ஆஃபீஸு, ஜாப் போகிறது அதெல்லாம் வந்து நிறுத்தாதீங்க. நீ உங்கள் அம்மா அப்பா உங்களுக்கு கொடுத்த படிப்பை ஒர்க்கில் போய் நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது இல்லாமல் அது உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். உங்களுக்காக, that means உங்களோட எப்படி சொல்கிறது, அது இண்டிவிஜுவல் க்ரோத்துக்கும் தென் ஃபேமிலி க்ரோத்துக்கும்.
அவங்களோட க்ரோத்
இப்போ நான் ஒர்க் பண்ணுறதுனால தான் like I managing my family, my kids, அவங்க ஸ்கூல் ஃபீஸ் எல்லாமே எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ஸோ
இண்டிபெண்ட்டாக நிறைய விஷயத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது நீங்கள் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் வந்திருப்பீங்க.
எஸ்,
நீங்கள் பார்த்ததுலேயே ரொம்ப ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் முடியலடா, எப்பா விட்டுருங்கடா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சதுண்டா?
இருந்திருக்கு. பட் ஆனாலும்
அதையும் தாண்டி வந்திருக்கேன்.
அதையும் தாண்டி வந்திருக்கேன். ஸோ அப்படி தான் இருக்கும் லைஃப், கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்குன்னு பயந்துடக்கூடாது. ஓவர் கம் பண்ணிட்டு அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிட்டே இருக்கும்.
ஓகே, இந்த மாதிரி இண்டிபெண்ட்டாக நிறைய பேர் வந்து சர்வே பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய விஷயத்த வந்து ஃபேஸ் பண்ணிட்டுமே இருக்காங்க. அவங்களுக்குலாம் உங்கள் சைட்லேருந்து ஒரு விஷயம் சொல்லுவீங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அதான் நான் சொன்ன மாதிரி, முதல்ல சொன்ன மாதிரி தான். ஸோ படிப்பு ரொம்ப முக்கியம்.
எந்த ரீசனுக்காகவும் படிப்பை விட்டுறாதீங்க. அது மட்டும்தான் நமக்கு சோறு போடும். படிப்புன்றது மற்றவங்கள நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது இல்லாமல் ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கணும். ஸோ உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்கு படிப்பு ரொம்ப முக்கியம். ஒரு இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து இந்த சொசைட்டியில் நிற்கணுன்னா படிப்பு மட்டும்தான். ஸோ அதை எப்பவுமே விட்டுறாதீங்க. படிப்பு முடிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒர்க், உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆட்டோமேட்டிக்காக அதை நீங்கள் பண்ணி முடிச்சிருவீங்க. அதெல்லாம் வந்து சாதாரணமாகிடும். படிப்பு மட்டும்தான் உங்களுக்கு வந்து சோறு போடும், மற்றவங்களையும் சப்போர்ட் பண்ண வைக்கும். அது கல்யாணமாக இருக்கட்டும், குழந்தைங்களோட எல்லாமே எல்லாமே it will like help படிப்பு.
அதாவது இந்த அசுரன் படத்துல தனுஷா சொல்லுவார் அந்த மாதிரியா, கார் இருந்தா பிடிங்கிறோனாங்க, காசு இருந்தா வாங்கிக்கிறோனாங்க, படிப்பு மட்டும்தான் அந்த மாதிரியா?
படிப்பு மட்டும் தான். சீரியஸாக என்னோட அம்மா அப்பா எனக்கு கொடுத்த பெரிய கிஃப்ட்டு வந்து படிப்பு தான் சொல்லுவேன் நான். அது இல்லைன்னா நான் இங்கே நிற்க மாட்டேன், பேச மாட்டேன், பேச மாட்டேன், இந்த மாதிரி ஷாப்பிங் வந்திருக்க மாட்டேன்.
நான் கேட்டிருக்க மாட்டேன், பேசியிருக்க மாட்டீங்க. Okay, super, nice, thank you, thank you so much.
Thank you so much.